வீட்டில் பணம் வைத்திருக்க வருமான வரித்துறை எந்த வரம்பையும் நிர்ணயிக்கவில்லை. எவ்வளவு அதிக தொகை வைத்திருந்தாலும் அது சட்டவிரோதம் அல்ல. ஆனால் நாம் வைத்திருக்கும் பணத்துக்கு சட்டப்படி வந்த வருமானம் என்பதை நிரூபிக்க வேண்டும். உங்கள் சம்பளம், தொழிலில் இருந்து கிடைத்த வருமானம் என்பதை சான்றுகளுடன் காட்ட முடிந்தால் எவ்வளவு பணமும் வீட்டில் வைத்திருக்கலாம். ஆனால் பணம் எதன் மூலம் கிடைத்தது என்பதை நிரூபிக்க முடியாத போதுதான் சிக்கல்கள் வரும். வருமான வரி சட்டப்படி உங்கள் வங்கி பாஸ்புக்கில் இருக்கும் பணத்துக்கான ஆதாரத்தை வழங்க முடியாவிட்டால் அது விளக்கமளிக்கப்படாத வருமானமாக கருதப்படும். வருமான வரி சட்டம் பிரிவு 69யின் கீழ் நீங்கள் வைத்திருக்கும் பணம் அல்லது முதலீட்டின் மூலத்தை நிரூபிக்க முடியாவிட்டால் அது அறிவிக்கப்படாத வருமானமாக கருதப்படும். வருமான வரி சட்டம் பிரிவு 69Bயின் படி உங்கள் வருமானத்துக்கு அதிகமாக பணம் வைத்திருப்பது அல்லது சொத்து வைத்திருப்பது தெரியவந்தால், அந்த பணத்துக்கான ஆதாரத்தை உங்களால் வழங்க முடியாவிட்டால் அந்த பணத்துக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வரி மற்றும் அபராதம் விதிக்கப்படும். உங்களிடம் வருமானத்துக்கு அதிகமாக பணம் இருந்தால் அதற்கான ஆதாரத்தை உங்களால் வழங்க முடியாவிட்டால் வருமான வரித்துறை உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்.